மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை அவரு மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே இல்லாத போதிலும், ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை அந்த மாநிலத்துல போகாத போதிலும் போலீசார் சிறையில் அடிக்கிற மாதிரி அவரை வீட்டுல அடைச்சிருக்கிறாங்க. ஏன் அடைத்தார்கள், எதற்காக அடைத்தார்கள், அங்க நடக்கக்கூடிய கலவரம் என்ன, இது சார்ந்த முழு விவரத்தை நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அதாவது காஷ்மீர்ல ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. காஷ்மீருடைய முதல்வரை போலீசார் சிறையில அடைக்கிற மாதிரி அவங்கள வீட்டுல வச்சு அடைச்சு துன்பப்படுத்தின விஷயம் இப்ப அண்மையில வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஏன் அடைச்சாங்க, எதுக்காக அடைச்சாங்கன்னு பார்த்தோம்னா, காஷ்மீருடைய முதல்வர் omar abdullah அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியும் தேசிய மாநாட்டு கட்சியும் இணைந்து காஷ்மீர்ல இந்த ஆட்சியை நடத்திட்டு வராங்க. இப்படி காங்கிரஸ் கட்சி எங்க ஆட்சி நடத்தினாலுமே இல்ல கூட்டணியில் இருந்தாலுமே பாஜகவுக்கு பொறுக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா இதே மாதிரிதான் பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் போகும்போது அங்க இருக்கக்கூடிய போலீசார் வந்து ராகுல் காந்தியை தடுத்து நிறுத்தினதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா இப்ப omar abdullah அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி அவங்கள வீட்டு சிறைன்னே சொல்லலாம், அங்க அடைக்க வச்சு அடைச்சிருக்கிறாங்க. அடைத்திருந்தாலுமே அவர் அதெல்லாம் சீறிட்டு பாய்ந்து சுவர் மேலெல்லாம் ஏறி போய் வீர வணக்கம் செலுத்துனதெல்லாம் பார்த்தோம். சரி, ஏன் வீர வணக்கம் செலுத்த போனாரு, எதுக்காக போனாரு, காஷ்மீருடைய வரலாறு என்ன, பண்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காஷ்மீர் அப்படிங்கிறது இப்ப வந்து யூனியன் பிரதேசமா மாறிடுச்சு. அது வந்து இப்ப பாஜக அரசாங்கத்தின் மத்திய அரசாங்கத்தின் கீழவே வந்துடுச்சுன்னு சொல்லலாம். இப்ப புதுச்சேரி எப்படி யூனியன் பிரதேசமா இருக்குதோ அதே மாதிரி காஷ்மீரையும் மாத்திட்டாங்க. அப்ப உள்துறை நிர்வாகத்துக்கு கீழே போலீசாரெல்லாம் அங்க செயல்பட்டுட்டு வராங்க. அதனாலதான் இவங்க வந்து போலீசாரால தடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் சொல்றாங்க. இப்ப காஷ்மீரை வந்து ஒரு சமஸ்தானம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இப்ப பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய வரலாறே இதிகாசங்கள் புராணங்களால வந்ததுன்னு தான் நினைக்கிறாங்க. இதவே எல்லா மாநிலங்களும் பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கும், பண்பாடு இருக்கும், நம்பிக்கை இருக்கும். அப்படியாக தான் காஷ்மீருக்கும் வரலாறு இருக்கு, பண்பாடு இருக்கு. இதை இதை இது வந்து ஒரு சமஸ்தானமா இருந்திருக்கு. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் வந்து நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருந்தாங்கன்னு தெரியும். ஆனா காஷ்மீர் வந்து டைரக்டா பிரிட்டிஷ் ஆளலையாமா, ஹரிசிங் அப்படிங்கிற ஒரு இந்து மன்னர் வந்து காஷ்மீரை வந்து ஆட்சி செய்து கொண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வரி செலுத்தினதா சொல்லப்படுகிறது. இப்படி இந்து மன்னர் ஆட்சியில அங்க காஷ்மீர்ல பெரும்பான்மையா இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கைகளும் அவங்களுடைய வழிபாடும் வந்து இந்துக்களை விடவே டிஃப்ரெண்டா இருக்கும். இப்படி இருந்ததுனால அங்க இருக்கக்கூடிய மன்னராட்சியில ரெண்டு பேர்த்துக்குமே மோதல் ஏற்பட்டிருக்கு, போராட்டங்கள் வந்து வெடிச்சிருக்கு. அப்படி வெடிச்சதுனாலதான் அங்க ஒரு பிரச்சனை நிலவி இருக்கு.
எப்படி நிலவுனுச்சுன்னா, இவங்களோட வழிபாடுகள் வழிபாட்டு முறைகளை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹரிசிங் மன்னர் ஆட்சியில போராட்டம் வெடிச்சிருக்கு. அப்படி வெடிச்சதுனால ஒரு சிலர் எல்லாம் கைது செய்யப்படுறாங்க. அப்படி கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் அப்படி கைது செய்யப்பட்டவர் தான் அப்துல் காதிர். இவரை கைது செய்ததுனால அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு இன்னும் போராட்டம் எல்லாம் பெருசாயிடுச்சு. அப்படி ஆனதுனால அங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய போலீசாரும் சேர்ந்து தடியடி நடத்தி இருக்கிறாங்க, துப்பாக்கி சூடுலாம் நடத்தி இருக்கிறாங்க. இப்படி நடத்தினதுனால பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஜூலை பதிமூணு இந்த சம்பவம் அரங்கேறி இருக்குது. இப்படி இந்த மாதிரி கொடூரமான சம்பவம் அங்க அரங்கேறினதுனாலதான் அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்கள் மக்கள் வந்து தியாகிகள் தினமாக ஜூலை பதிமூணை வந்து ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு வராங்க. முக்கியமா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்க இருக்கக்கூடிய கல்லறைக்கெல்லாம் சென்று வீர வணக்கம் செலுத்துறதெல்லாம் வழக்கமா கொண்டாடிட்டு இருந்திருக்கிறாங்க. இதே மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய முதல்வரான omar abdullah அவர்களும் வீர வணக்கம் செலுத்துவதற்காக போயிருக்கிறாங்க. செலுத்த போன இடத்துலதான் இப்படி தடுத்து நிறுத்தப்பட்டு வீட்டு சிறையில் அடைக்கிற மாதிரி போலீசார்கள்லாம் அந்த கூட்ட நெரிசல்ல அவரை தள்ளி விடுறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க, நாங்க போடுறோம். தள்ளி விடுற மாதிரியும் அவங்களுக்கு அனுமதி கொடுக்காத மாதிரியும் இவங்க மதில் சுவர் மேலாம் ஒரு முதல்வரை இப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்களான்னு தெரியல, ஒரு மதில் சுவர் மேலாம் ஏறி போய் இருந்தாலும் நான் எங்களுடைய தியாகிகளுக்கு வந்து வீர வணக்கம் செலுத்துவேன் அப்படின்ட்டு செலுத்த போயிருக்கிறாரு. ஆனா அந்த மத்திய பாஜக அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு, அந்த நாளை வந்து விடுமுறை நாளா இருந்திருக்கு, அதை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து இருக்கு, அதை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. இப்படி இதுக்கு மட்டும் அவங்க செய்யல, இதே மாதிரி ஒரு சம்பவம் ஏற்கனவே அரங்கேறி இருக்கு. அதை இதையும் நான் ஒப்பிடுறேன். அது என்ன சம்பவம்னு பார்த்தோம்னா, இந்த நிகழ்வை வந்து நான் மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு விஷயத்தோட ஒப்பிட நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்தால ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன்னா மகாராஷ்டிராவில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கும் போது அங்க வந்து பேஸ்வா மன்னர்களால அந்த மராட்டிய மாநிலம் வந்து ஆண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி பேஸ்வா மன்னர்களுக்கும் பேஸ்வா மன்னர்களுடைய ஆட்சியில் இருப்பவங்களுக்கும் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரிட்டிஷ் படையோட ஒரு சில தலித் மக்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. ஆனா இந்த பேஸ்வா மன்னர்களோட ஆட்சியில ஒடுக்கப்பட்டவங்களை சாதியால மேலும் ஒடுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இதை கண்டித்து தான் இருவருக்குமே மோதல் ஏற்பட்டு போராட்டம் வெடிச்சிருக்கு. அப்படி வெடிச்சதுல பிரிட்டிஷ் படையோட சேர்ந்த தலித் மக்களும் பிரிட்டிஷ் படையும் வென்றுட்டாங்க. இந்த போராட்டம் எங்க நடந்துச்சுன்னா பீமா கோரேகான் அப்படிங்கிற இடத்துல இந்த போராட்டம் வெடிச்சிருக்கு. அப்படி வெடிச்சதுனால பிரிட்டிஷ் படையோட சேர்ந்த தலித் மக்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதை கொண்டாடுறதுக்காக அங்க வெற்றி தூண் கட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த வெற்றி தூணை தலித் மக்கள் வந்து ஆண்டுதோறும் அங்கு சென்று வழிபட்டு வீர வணக்கம் செலுத்திட்டு வர்றது வழ வழக்கமா இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாஜக அரசாங்கம் இதே மாதிரி தலித் மக்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எல்லாம் அந்த இடத்துக்கு போய் வீர வணக்கம் செலுத்துறத இவங்க தேச விரோத செயல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முத்திரை குத்தி அவங்க போலீசாரால அடிதடி செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டதுல ஒரு முக்கியமான நபர் ஸ்டேன் சாமி. இவர் வந்து சிறை சாலையில வந்து கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டு கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து உடல் நலம் வந்து பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. உடல்நல பாதிப்புல ஜாமீன் கேட்டிருக்கிறாங்க. ஆனா அந்த பாஜக அரசாங்கம் ஜாமீனுமே கொடுக்கல. அவரு சிறையிலேயே கிடந்து இறந்துட்டார். இதை தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மனித உரிமையை வந்து இவங்க மீறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல போராட்டங்கள் இந்த மாதிரி. அதாவது பாஜக அரசாங்கம் நினைக்கக்கூடியது என்னன்னா, இந்தியாவுடைய வரலாறு என்பது இதிகாசங்களாலும் புராணங்களாலும் ஆனது. இதேதான் எல்லா மாநிலங்களும் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியான பண்பாடு இருக்கு, வழக்காறு இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அதெல்லாம் பின்பற்றத இவங்க தேச விரோதிகள் இல்ல தேச விரோதமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தி அவங்க மேல போலீசாரை விட்டு தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி நடத்துறது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயமா எதிர்கட்சிகளால பார்க்கப்படுகிறது. இதே மாதிரிதான் இப்ப மராட்டிய மாநிலத்துல அப்ப நடந்திருக்கு. இப்ப காஷ்மீர்ல omar abdullah ஒரு சாதாரண மனிதன் போய் நடந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனா ஒரு முதல்வர், அந்த யூனியன் பிரதேசத்துடைய முதல்வர் போறாரு, அவங்களே போலீசாரால தடுக்கப்பட்டு இந்த மாதிரியான அவல செயல்கள் வந்து பாஜக அரசாங்கத்துல இப்படி தொடர்ந்து செய்யப்பட்டுட்டு வராங்க. இப்படி செய்யப்படக்கூடிய விஷயம் அடுத்து தமிழ்நாட்டிலையும் பிரதிபலிக்கும் அப்படின்னு பல நிபுணர்களால சொல்லப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டிலையும் தாய்மொழிக்காக போராடிய பல தியாகிகள் இருக்காங்க, பண்பாடுக்காக போராடிய தியாகிகள் இருக்காங்க, சுதந்திரத்துக்காக போராடிய தியாகிகள் இருக்காங்க. அவங்கள நாமளும் வருடந்தோறும் அவங்களுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு இருக்கிறோம். அப்படி செலுத்தும் பொழுது இங்கமும் பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா இதெல்லாம் தேச விரோத செயல்கள்னு சொல்லி இதையும் ஒடுக்க பார்ப்பாங்க. அதை அதை வந்து நம்ம முன்னெச்சரிக்கையா விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சிகளால தெரிவிக்கப்படக்கூடிய விஷயம். ஆக ஒரு செய்யக்கூடிய வழக்காறுகளையும் பண்பாட்டையும் செய்யக்கூடிய விஷயங்களையும் தேச துரோக செயல்கள்னு சொல்லி முத்திரை குத்தி போலீசாரால் அடிதடி செஞ்சு கைது செய்யப்பட்டு இதெல்லாமே சட்ட விரோதமான செயல்னு இப்ப எதிர்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. omar abdullah அவர்களுக்கு தான் எல்லாருமே இப்ப ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்கிறத உண்மையான விஷயமா இருக்கு. இதை நாம இன்னுமே ஆராய்ந்தாலுமே கூட இப்ப தமிழ்நாட்டுக்கு கீழடி ஆய்வறிக்கை அவங்க வெளியிடாததுக்கும் இதுவா கூட காரணமா இருக்கலாம். ஏன்னா எல்லா மொழிகளுக்கும் முன்னாடி தமிழ் மொழி தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய சரஸ்வதி நாகரிகத்தையும் சமஸ்கிருதத்தையும் தான் மத்திய அரசாங்கம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் மொழி பழமையானது, அப்பவே இரும்பு வந்துருச்சு, அப்பவே மனுஷர்கள் தமிழ் தான் பேசியிருக்கிறாங்கன்னு இந்த ஆய்வறிக்கை வந்து அந்த ஆய்வறிக்கையில சொல்லக்கூடிய விஷயங்கள் மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பாஜக இந்தியா விட்டே துடை தெரியப்படுவார்கள், ஆர் எஸ் எஸ் உடைய அமைப்பே முடிஞ்சு போயிரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாம இருக்கிறாங்கன்னு இப்ப மக்களால எதிர்கட்சிகளாலையும் நம்பப்படுகிறது. இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள் இதுக்கு பல போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனா அந்த ஆய்வறிக்கைக்கான பதிலையும் கிடையாது. இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது இவங்க தேசபக்தின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் மற்ற மாநில உரிமைகளை ஒடுக்குவதாக இருக்குது, நசுக்குவதாக இருக்கு. ஆனா நம்ம மாநிலத்துக்கான உரிமைகளை பண்பாடையும் வழக்காறுகளையும் நாம செஞ்சோம்னா அது அவங்களுக்கு தேச விரோத செயலா தெரியுது. இது எப்படி எதுல போய் முடியும்னே தெரியல. இந்தியாவுக்கு விரோத செயலை செய்யக்கூடியது மத்திய அரசாங்கம், மத்திய பாஜக அரசாங்கம் அப்படின்னு தான் மக்களுக்கு இன்னைக்கு நல்ல மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வுடன் தெளிவுடன் நம்ம ஊடகத்தின் வாயிலாக எடுத்துரைச்சிட்டு இருக்கோம். இந்த பணி இன்னும் மேலும் தொடரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.